வணக்கம் சீமான் அவர்களே, உங்களுடைய குற்றவாளி தம்பி ஒருத்தர் ஜெயிலுக்கு போனாருன்னு ரொம்ப அப்படியே பொங்கி இருக்கிறீங்களே, உங்க தம்பி என்ன இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி உள்ள போயிருக்கிறாரா இல்ல நீட்டை எதிர்த்து உள்ள போனாரா? ஏதாவது ஒரு கட்ட பஞ்சாயத்து கேஸ் அல்லது ரொம்ப கேவலமான ஒரு கேஸ்ல உள்ள போவாரு, அதுக்கே இவ்வளவு பொங்குறீங்களே. அந்த தம்பியை விடுங்க, நான் உங்களுடைய நாம் தமிழர் தம்பிகள் ரெண்டு பேரை சந்திச்சேன். அந்த தம்பிகள்கிட்ட பேசுனது சம்பந்தமா உங்கள்கிட்ட அதை தெரியப்படுத்தணும். அது என்ன அப்படின்னா, அந்த நாம் தமிழர் தம்பிகள் ரெண்டு பேர் அவங்க பேசும்போது எப்படி சொன்னாங்கன்னா, நரேந்திர மோடி இந்தியாவுக்கு எப்படி பிரதமர் ஆனாரோ அது மாதிரி எங்க அண்ணன் சீமான் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா நாங்க அந்த திராவிட கட்சிகளெல்லாம் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்றது மாதிரி அந்த பசங்க வந்து பேசுனாங்க. இப்ப நான் வந்து அவனை பார்த்துட்டு சிரிச்சுட்டு, என்ன தம்பி சீமான்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வருவாருன்னு நம்புறீங்களா அப்படின்னு நக்கலா கேட்டேன். அப்ப அவன் வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு, இல்லை அதெல்லாம் வருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னான். சொன்ன உடனே சரி பேச்சு கொடுப்போமே அப்படின்னு சொல்லி, என் தம்பி என்ன பண்றீங்க நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டேன். அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல சிடிஎஸ்ல ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ சூப்பர்ப்பா, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். பிஇ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, பிஇ படிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோயம்புத்தூர்ல சிடிஎஸ் கம்பெனியில் ஒர்க் பண்றேன்னு சொன்னேன்ல, அது கொண்டு வந்த அந்த IT park கொண்டு வந்தது யாருன்னு தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டேன். அப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு கலைஞர் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஓகே ஓகே, படித்தது பிஇன்னு சொன்னீங்களே, எப்படி சீட்டு கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டேன். அது எனக்கு பிசி, இவன் எம்பிசி, எங்களுக்கு அந்த கோட்டால கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த கோட்டா யாருப்பா கொண்டு வந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு. காமராஜர் அப்படின்னா ஒரு பையன். உடனே நல்லா யோசிச்சு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். கலைஞரா அப்படின்னா, ஆமாம் நல்லா வரலாறை தெரிஞ்சுக்க, அந்த மாதிரி இடஒதுக்கீடு கொண்டு வந்தவர் வந்து கலைஞர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி தம்பி, நீ படிச்சையில காலேஜ் அது எப்படி பணம் ஃபுல்லாகவே கட்டி படிச்சீங்களா எப்படி அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை எஜுகேஷன் லோன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த எஜுகேஷன் லோன் யாருப்பா கொண்டு வர காரணம் அப்படின்னு அப்படி கொஞ்ச நேரம் முழிச்சான். இப்போ நான் சொன்னேன், தம்பி அந்த எஜுகேஷன் லோனுங்கிறது கலைஞர் ஆதரவுல மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல தான் அது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ பாட்டுக்கு மோடி ஈடின்னு தப்பா நினைச்சிடாத அப்படின்னு. ஓ அப்படியா, சரி சரிண்ணா அப்படின்னா. அப்பா என்னப்பா பண்றாரு அப்படின்னு கேட்டேன். அப்பா வந்து ஊர்ல கொஞ்சம் நிலம் இருக்குன்னா அதுல வந்து விவசாயம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ நான் கேட்டேன், இந்த அப்பா விவசாயம் பார்க்குறாருல, அதுல இந்த மோட்டர்ல தண்ணி அடிக்கிறது அந்த இதுக்கெல்லாம் இலவச மின்சாரம் இருக்குல்ல, பயன்படுத்தி இருப்பாங்கல்ல அப்பா, அது யாருப்பா கொடுத்தது அப்படின்னு கேட்டேன். அதுவும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு திமுக அப்படின்னா, அதுவும் கலைஞர் தான்ப்பா கொடுத்தாரு அப்படின்னு சொன்னேன். உங்க அப்பா வந்து விவசாய கடன் வாங்கியிருப்பார்ல, அந்த விவசாய கடன் தள்ளுபடி பண்ணது யாருன்னு தெரியுமா அப்படின்னு. அதுக்கும் பார்த்தான், அதுவும் கலைஞர் தான் தள்ளுபடி பண்ணாரு. போய் இதெல்லாம் உங்க அப்பாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க, உங்க அப்பாட்ட வந்து இந்த வரலாறுலாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னேன். ஓ சரி சரிண்ணா. அப்ப நீ சிடிஎஸ்ல வேலை பார்க்குறீல, அந்த IT park கொண்டு வந்தது கலைஞர். நீ பிஇ படிக்கிறையில கோட்டால நான் சேர்ந்தேன்னு, அதுக்கு காரணம் கலைஞர்.
அந்த எஜுகேஷன் லோன் வாங்கின இல்ல, அதுக்கு காரணம் கலைஞர் ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சி. உங்க அப்பா இலவச மின்சாரம் பயன்படுத்துறாருல, அதுவும் கலைஞர். அந்த தள்ளுபடி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணார்ல, அதுவும் கலைஞர்ப்பா. இப்படி உங்க அப்பா விவசாயத்துல இருந்து உன்னோட படிப்பு வரைக்கும் உங்க குடும்பம் முன்னேறினதுக்கு காரணம் கலைஞர், சரியா? சீமான் இதுல இந்த வாழ்க்கையில எந்த இடத்துலயாச்சும் ஒரு பங்களிப்புன்னு உனக்கு கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் அப்படி யோசிச்சாங்க. யோசிச்சோன்னு அவன்கிட்ட சொன்னேன், நியூஸ் பேப்பர் என்ன நியூஸ் பேப்பர் படிப்பீங்க அப்படின்னு கேட்டேன். ரெண்டு பேரும் இல்லை நியூஸ் பேப்பர் படிக்க மாட்டோம், யூடியூப்ல பார்ப்போம், அப்புறம் இன்டர்நெட்லேயே வந்து செய்தி படிச்சுப்போம் அப்படின்னு. தம்பி ஃபர்ஸ்ட் இங்கிலீஷோ தமிழோ ரெண்டு நியூஸ் பேப்பர் படி தினம், அதுக்கப்புறம் யூடியூப்லேயோ வாட்ஸ்அப்லேயோ செய்தியெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் பிஇ படித்து இப்படி வேலை பார்த்துட்டு தற்குறி மாதிரி நம்ம பேசக்கூடாதுப்பா, எங்கேயாச்சும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு பேசணும், அதுக்காக தான் இதெல்லாம் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு. ஓ சரி சரி அப்படின்னாங்க. அப்புறம் கடைசியில் சொன்னேன், நீ மொதல் சொன்ன பாரு நரேந்திர மோடி மாதிரி அண்ணன் எங்கள் தமிழ்நாட்டில் வந்தால் திராவிடத்தை ஒழிச்சிருவோன்னு. அதுக்கு சொன்னேன், தம்பி பிரதமரான நரேந்திர மோடியாலே திராவிடத்தையோ கலைஞரையோ எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னும் போது சீமானு ஆஃப்டர் ஆல் ஒரு தடவை கூட கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிச்சது கிடையாது, சரியா? வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு ஆளெல்லாம் கலைஞரையோ திராவிடத்தையோ பேசுறதுக்கு அருகதையே கிடையாது, தகுதி இல்லாத ஒரு மனுஷன் சீமானு அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு தர்ம சங்கடத்துல நினைச்சாங்க. அம்மா வந்து வீட்டுல அம்மா வந்து உரிமை தொகை வாங்குறாங்களாப்பா அப்படின்னு கேட்டேன். ஆ வாங்குறாங்கண்ணே அப்படின்னா. ஓகே ஓகே, அம்மா பஸ்ல எல்லாம் விடியல் பயணம்லாம் போறாங்கல்ல அப்படின்னு. ஆமா. அது யார் கொடுத்தது அப்படின்னு. அது ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி. இப்படி எல்லாத்துக்குமே காரணம் திராவிடம், கலைஞர், தலைவர்ப்பா. அதனால புத்திசாலித்தனமா கொஞ்சம் இருக்க பாருங்க, சரியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி விட்டேன் சீமான் அவர்களே. அதாவது அறியாமையில் இருக்கிற பசங்க கிட்ட தான் உங்களுடைய பருப்பு வேகும். நீங்க சொல்றீங்களே கலைஞரை பத்தி நான் அதை போட்டு விடுவேன் இதை போட்டு விடுவேன், வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு. சீமான் மாதிரி தற்கூரி பேசுறதெல்லாம் வரலாறு கிடையாது, சரியா? கலைஞருடைய புகழ் வந்து தமிழ்நாடு இருக்கிறது வரைக்கும் நிலைச்சிருக்கும். வாழ்க கலைஞர், வெல்க அவரது புகழ். நன்றி.